அனைவருக்கும் வணக்கம். dhaadidudes பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் நான் என்ன பேசலாம் அப்படின்னு பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, முதலீட்டு. முதலீட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா investment னு கருதப்படுகிறது. அதே போலவே காப்பீட்டு, காப்பீட்டுனா insurance. இந்த முதலீட்டுக்கும் காப்பீட்டுக்கும் வந்து வித்தியாசங்கள் என்னன்றது நிறைய பேருக்கு, மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தெரியறதில்லை. அதை பற்றின தகவல் தான் அங்கே உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி நான் முடிவெடுத்து இந்த ஒரு பதிவை பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஒரு பதிவில் நான் இந்த விஷயங்களுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் உதாரணங்களை வந்து கொடுக்கறதுக்கு முயற் முயற்சி செய்கிறேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு பயணமாக நம்ம கருதப்பட்டா, நம்மளுடைய பிறப்புலேருந்து நம்ம வந்து சாகரக்கூடிய அந்த நாள், அந்த தருணம் என்ன இருக்குது, அது அந்த இடைவெளியில் பூரா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நம்மளுடைய வாழ்க்கையின் பயணம்னு சொல்லலாம். இந்த வாழ்க்கையின் பயணம் வந்து சு சுமூகமாக எப்பவுமே இருக்காது. நிறைய சிக்கல்கள் வரலாம், இன்னல்கள் வரலாம், கரடு முரடான பாதையாக இருக்கலாம் வாழ்க்கையில். அதே மாதிரி வந்து நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள், நம்ம பேசக்கூடிய நண்பர்கள், கூட இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாருமே வந்து எங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பயணம் மாதிரி அவங்க உங்களை வந்து முன்னிறுத்தி கொண்டு போயிட்டே இருப்பாங்கன்ற ஒரு விஷயம். இந்த ஒரு பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து நிறைய சிக்கல்களை கூட நம்ம சந்திக்கிறோம். நம்மளுக்கு நெ நெருங்கியவங்க, நம்மளுக்கு பழக்கமானவங்க, நம்ம உறவினர்கள் யாராவது ஒருத்தர் இறந்துறதுக்கா இறந்து போயிட்டாங்கன்னா அந்த ஒரு பாதிப்பு உண்டாக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயணத்தில் போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியான சிக்கல்கள் உருவாகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. கடனில் வந்து கடன் சுமையில் வந்து மாட்டிக்கொண்டு அவதிப்படக்கூடிய ஒரு விஷயமாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம சஞ்சி சந்திச்சுட்டு சந்திச்சுட்டு அதை வந்து இப்போ நம்ம போராடிட்டு வெல் வெற்றியோட நம்ம வெளியே வந்தால் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்ற ஒரு விஷயம். இப்போ நம்ம இந்த பாதை, நம்ம என்ன சொல்றது, இந்த வாழ்க்கையின் ஒரு பாதையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு பய பயணிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்ம ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கலாம், கற்பனை பண்ணிக்கலாம். ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு நம்ம எந்த விதமான ஒரு வழியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அதே போலவே என்ன என்ன மாதிரியான நேரத்தில், எந்த நேரத்தில் நம்ம அங்கே போய் நம்ம அந்த ஒரு டெஸ்டினேஷனை ரீச் பண்ணணும் அப்படின்றது கூட ஒரு குறுகிய காலகட்டம் இருக்குன்ற விஷயம். நடந்து போனால் நாட்கள் ஆகலாம், சைக்கிளில் போனால் அதே போலவே அதை நடக்கிறத விட கொஞ்சம் சீக்கிரமாக போய் நம்ம ரீச் ஆகலாம். வண்டியில் போனால் அதை விட சீக்கிரம், காரில் போனால் அதை விட இன்னும் சௌகரியமாக இருக்கும், பஸ்ஸில் போனால் இன்னும் கொஞ்சம் இல்லை தாமதமாகலாம், ட்ரெயினில் போனால் கூட அதுக்கேற்ற மாதிரியான ஸ்பீடுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால, வேகத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயமானதுனால நம்ம எப்போ போய் அந்த டெஸ்டினேஷனை ரீச் பண்ணுறோம் அப்படின்றது வந்து நம்மளால் ஒரு கணிப்பு ஒரு பண்ண முடியும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து எப்படி ஒரு கணிப்பு எடுக்கிறது, இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் அதை கூட நம்ம பிளான் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக அந்த முடிவுகளெல்லாம் நம்ம எடுக்க நம்மளால் எடுக்க முடியுன்ற ஒரு விஷயம். இப்போ எப்படி நம்ம ஒரு பயணத்தில் நம்ம பயணிக்கிறோமோ, ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு போ போகிறோம், அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய வந்து ரிஸ்க் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும், ரிஸ்க் உண்டாகும், பாதிப்புகள் உண்டாகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வண்டியில் போகும்போது வந்து அசம்பாவிதங்கள் நடக்கலாம். அதுக்கு வந்து வண்டிக்கு வந்து ஒரு காப்பீட்டு பண்ணுற அவசியம் இருக்கும். ஏன்னா வண்டி ஏதாவது சேதமாயிடுச்சுன்னா அது வந்து கம்பெனிக்காரங்க வந்து அதுக்கு இந்த காப்பீட்டு தொகையில் ஒரு பகுதி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டேமேஜஸ் ஆயிருக்கோ அந்த டேமேஜஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பணத்தை கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. இதுதான் வந்து நம்ம வண்டிக்கு சம்மந்தப்பட்ட காப்பீடாக இருக்குது காப்பீட்டாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தனிநபருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா ஆக்சிடென்டல் insurance கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க. ஸோ வீடு கட்டிட்டு இருக்கும்போது அசம்பாவித அசம்பாவிதங்கள் எப்போ வேணுமோ நடக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட கடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உறவினர்களுக்கோ அல்லது உங்களுடைய வீட்டுக்காரங்க மேலே அந்த சுமை வந்து விழுகிறப்போ அவங்கனால ஒரு வேளை அவங்க வந்து குடும்பத்தை அரசியாக இருந்து இல்லத்தரசியாக இருக்கிற ஒரு பெண்மணியாக இருந்தாங்கன்னா அந்த சுமையை வந்து அவங்க எப்படி மீண்டு வருவாங்க அந்த சுமையிலிருந்து? அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் insurance அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லைஃப் insurance வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தொகை, அந்த லைஃப் இன்சூரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொகை வந்து நீங்கள் மாதம் மாதம் அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருடத்து வருடத்துக்கு ஒரு முறை நீங்கள் ப்ரீமியம்னு இத்தனை வருஷத்துக்குன்னு கட்டிகிட்டே போவீங்க. அந்த அவதிக்குள்ள அந்த லைஃப் இன்சூரன்ஸ்ன்றது வாழ்நாள் மு வாழ்நாள் முழுவதும் கட்டுறது தான். வாழ்நாள் அந்த எலிஜிபிலிட்டி ஒன்று இருக்கும். அந்த எலிஜிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாழ்நாள் முழு முழுவதும் நீங்கள் கட்டிக்கிட்டே போவீங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து உங்கள் குடும்பத்தாரங்களுக்கு கொடுப்பாங்கன்ற ஒரு விஷயம். அதே போலவே டேர்ம் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குது. இந்த டேர்ம் இன்சூரன்ஸ்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குறுகிய காலகட்டம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம்ன்ற மாதிரி ஒரு குறுகிய காலகட்டம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையோ, ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ, மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கூட நீங்கள் காப்பீட்டுக்கான தொகை ப்ரீமியம் வந்து நீங்கள் கட்டிகிட்டே போவீங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷத்துக்கு வந்து நீங்கள் கட்டிகிட்டே போகிறீங்க. அந்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்னா அந்த கட்டண தொகையை வந்து உங்களுக்கு அந்த அவதி முடிந்த பிறகு உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள் இருக்கும். அதே போலவே அந்த அவதிக்கு நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகி அந்த அசம்பாவத்தில் ஒரு வேளை உயிர் இழ இழக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டியிருந்த இதுக்கு முன்னாடி கட்டின எல்லா தொகையும் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு கால்குலேட் பண்ணி உங்கள் குடும்பத்தாருக்கு வந்து நாமினேஷன் நீங்கள் யாருக்கு அதை மென்ஷன் பண்ணியிருப்பீங்களோ அவங்களுக்கு அதை தருவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் வீடுக்கோ, அதாவது வீட்டு கடன் பண்ணுறப்போ லைஃப் insurance எடுத்துக்கிறதாகட்டும் அல்லது வண்டிக்காக insurance வாங்குறதாகட்டும் காப்பீட்டாகட்டும், அதே போல் வந்து லைஃப் insurance டர்ம் இன்சூரன்ஸ்ன்றதெல்லாம் பேசி பேசியிருக்கோம். அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ காப்பீட்டு ஹெல்த் insurance அது எதுக்கு அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் வருது, அச்சுறுத்தல் அப்படின்னா ஒரு நோயால் உங்களுக்கு ஒரு பாதிப்பு உண்டாகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு நீங்கள் போய் எமர்ஜென்சி அட்மிட் ஆகணும். ஏதோ ஒரு நோய் வந்து உங்களுக்கு தாக்குதுன்னா தாக்க தாக்குதல் ஆனதுனால அது வந்து எது எந்த விஷயமான கூட இருக்கலாம். அது வந்து நெஞ்சு வலியாக கூட இருக்கலாம், ஹார்ட் அட்டாக்காக கூட இருக்கலாம். இந்த மாதிரியான சம்பவங்கள், அசம்பாவிதமான சம்பவங்கள் ஒருவேளை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மருத்துவமனைக்கு போகும்போது மருத்துவமனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்ட வேண்டிய பணத்தை வந்து insurance ஒருவேளை உங்கள் கையில் இருந்துச்சு மருத்துவ காப்பீட்டுனா அந்த மருத்துவ காப்பீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி என்ன இருக்கோ அது வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி கட்டிட்டு இருக்கிற அந்த ப்ரீமியம் தொகை மொத் ஒட்டுமொத்தம் எவ்வளோ insurance கவரேஜ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு தொகையை வந்து நீ உங்களுடைய மருத்துவ செலவுக்கான அந்த செலவு வந்து அது ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். இது வந்து மருத்துவ காப்பீட்டுக்கு ஆன ஒரு விஷயம். அதுக்கு வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து இந்த மருத்துவ காப்பீட்டு கார்டெல்லாம் நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
இது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. வீடு அப்படின்னு எடுத்திங்கன்னா கூட வீட்டுக்கு கூட காப்பீட்டு இருக்குது. அதாவது இப்போ வந்து ஒரு பொதுவாக கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் வெள்ளம் வெள்ளம் வர்றதுக்கான சாத்தியங்கள் இருக்கலாம். அல்லது வந்து அந்த ஒரு பகுதி வந்து நிலநடுக்கம் உருவாக்க உண்டாகக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கலாம் இயற்கையில் இயற்கையாகவே. அதே வந்து பார்த்திங்கன்னா புயல் பாதிப்பு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கலாம் அந்த ஒரு இடம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து காப்பீட்டுகளை வந்து இங்கே வாங்கலாம் அப்படின்றது ஒரு விதத்தில். இப்போ இப்போ நிலநடுக்கமாகி வீடு வந்து சேதாரமாயிருச்சு அப்படின்னா அந்த insurance கம்பெனி வந்து அந்த வீட்டுக்கு எவ்வளோ சேதாரம் ஆயிருக்கோ அதெல்லாம் வந்து மெஷர் பண்ணி பார்த்து உங்களுக்கு வந்து அந்த காப்பீட்டு நீங்கள் கட்டுறதுக்கான ப்ரீமியம் என்ன கட்டியிருப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேஷன் பண்ணி கணக் கணக்கெடுப்பு எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு தொகையை கொடுத்துருவாங்க. இது வந்து வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதே போலவே ஒரு கட்டடம் இருக்குது அப்படின்னா கட்டடத்திற்கு அதே மாதிரி ஃபயர் insurance கூட பண்ணுறாங்க. ஒரு விதத்தில் நீங்கள் வந்து பண்ணக்கூடிய தொழில் வந்து அசம்பாவிதமாக நடக்கக்கூடிய ஒரு தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். ஒரு பஞ்சு வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கலாம், அல்லது ஒரு துணி கடையை வச்சிருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. அதனால முழு கட்டடத்தை வந்து நீங்கள் காப்பீட்டு வந்து வாங்கிக்கிறதுக்கான இதுவும் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா வரைவுகளை பார்த்து பயன்படுத்தி அதுக்கேற்ற மாதிரியான காப்பீட்டுகளை நீங்கள் கட்டிட்டு போகலான்ற ஒரு விஷயம். இது வந்து காப்பீட்டுக்கு சம் காப்பீட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலீட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்த பேசுகிறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நடந்து போகலாம் ஒரு பகுதியில் இன்னொரு பகுதிக்கு வண்டியில் போகலான்றதெல்லாம் பேசிட்டு இருந்தப்போ கா நான் வந்து இப்போ சொல்லிட்டு இருக்கிறது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், அல்லது ஃபிக்ஸ்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருக்கக்கூடிய எஃப்டியாக இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறான அசட்ஸ் இதில் இருக்குது. இதெல்லாம் ஃபைனான்ஷியல் அசட்ஸ்ன்னு கருதப்படுகிறது. பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து உங்களை மேம்படுத்திக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஃபைனான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்போ வந்து நீங்கள் ரிட்டையர்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதே போலவே உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எப்படி சொந்த எப்போ வந்து சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பணம் வந்து நீங்கள் இப்போவே வந்து பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் அதை சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அதே போலவே கல்யாணம் பண்ணிக்கிறதாக இருக்கலாம், குழந்தை பெற்றுக்கிறதுக்காக இருக்கலாம், செலவுகளாக இருக்கலாம், வீடு கட்டணுன்ற ஒரு விஷயமா இருக்கலாம், ஒரு முடிவுகள், இந்த மாதிரி எல்லா விதமான கோல்ஸ், எந்த விதமான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து வலுவாக இருக்கணுன்ற ஒரு விஷயம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் வலுவாக இருக்கிறதுக்காக பல்வேறு விதமான பணத்துக்கு சம்மந்தப்பட்ட ஃபைனான்சியல் அசெட்ஸ் இருக்குது. அதில் வந்து ஃபிக்ஸ்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்பரேட் பாண்ட்ஸ் பார்க்கலாம், கவர்மெண்ட் பாண்ட்ஸை பார்ப்போம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டான ஃபிக்ஸ்டு இன்ஸ்ட்ருமெண்ட் போலவே தோணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன அப்படின்னா அது மியூச்சுவல் ஃபண்டு. அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட் பேங்க்கில், போஸ்ட் ஆஃபீஸில் டெர்ம் இன்ஸ் டெர்ம் டெபாசிட்டு, அதே மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட் அங்கே இருக்கக்கூடிய என்எஸ்சி ஆகலாம், கேவிபி ஆகலாம், இந்த மாதிரி சுகன்யா சம்ருத்தி ஆகலாம். நிறைய திட்டங்கள் வந்து அரசாங்கமும் சொல்லி வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தும். இது எல்லா திட்டங்கள்லையும் நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பணம் வந்து பார்த்திங்கன்னா பெருகணுன்ற விஷயம். விலைவாசின்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக இன்ஃப்ளேஷன் சொல்கிறோம். விலைவாசின்னா சராசரியாக அது ஏழரைலேருந்து ஒம்போதரை பர்சன்ட்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி கருதப்படுகிறது. இதை வந்து இந்த உங்களுடைய நீங்கள் போட்டிருக்கிற அந்த பணம் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போடுறீங்களோ அது ஒரு ஒம்போதரை பர்சன்ட்டை விட அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா அந்த இன்ஃப்ளேஷன் பீட்டட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுடைய பணம் வந்து ஒம்போதரை பர்சன்ட்டுக்கும் மேலே பெருகிருச்சு அப்படின்றப்போ நீங்கள் வந்து அந்த விலைவாசி, சராசரியான அந்த விலைவாசியை வந்து நீங்கள் மீண்டு வந்துட்டீங்க, உங்களோட பணம் வந்து வளர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு விஷயம். இது மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம கவனிச்சோம் அப்படின்னா சராசரியாக அது கூட ஒரு பன்னெண்டு சதவீதம் கொடுக்கும் அப்படின்வாங்க. ஏற ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு சதவீதம் அப்படின்னு சராசரி அப்படின்றது ஏறத்தாழ அப்படின்னு சொல்லலாம். ஏறத்தாழ இந்த ஒரு பன்னெண்டு சதவீதம் மியூச்சுவல் ஃபண்ட் கொடுக்குது. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் கூட கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. அதே போல் ஹை ரிஸ்க் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கூட இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது நான் எப்போவுமே வந்து இதை இது பண்ண மாட்டேன், ப்ரொமோட் பண்ண மாட்டேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்டோ கரன்சி ஆகட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த betting ஆகட்டும், rummy அப்படின்னாலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெகுலேஷன் பேஸ்ட் அசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பெகுலேட்டிவ் அசெட்ஸில் கூட உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். lottery சீட்டாக இருக்கலாம், இதெல்லாம் ஒரு lottery மாதிரின்னு வச்சுக்கலாம், கேம்பிளிங் அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கலாம், சூதாட்டம் மாதிரின்னு வச்சுக்கலாம் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம். இதுக்கும் அப்பாற்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கரிங் டெபாசிட் ஆகலாம், ஃபிக்ஸட் டெபாசிட் ஆகலாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட் ஆகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ ரிஸ்க்கான ஒரு அசெட்ஸ். அப்புறம் பேசிவாக இன்வெஸ்ட் பண்ணணும், முதலீடு பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இடிஎஃப்ஸ் இருக்குது, கோல்டு இடிஎஃப் இருக்குது, நிஃப்டி இடிஎஃப் இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு விதமான இடிஎஃப்ஸ் இருக்குது. இதுக்கு அப்பாற்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கலாக கூட கோல்டு சில்வர் எல்லாம் வாங்கலாம். அது ஒரு விதமான முதலீடு தான். நிலத்தில் வந்து முதலீடு செய்யலாம், வீடுக்கு வந்து முதலீடு செய்யலாம். இந்த மாதிரி இப்போ ரீட்ஸ்னு சொல்லக்கூடிய realestate சம்மந்தப்பட்ட ஒரு முதலீட்டு கூட உங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்குது. அதை கூட அதில் கூட நீங்கள் முதலீடு செய்யலாம். இந்த மாதிரியான பல்வேறு விதமான முதலீடுகளை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக நீங்கள் எப்படி வளர்ச்சி அடையலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு பொருள் எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து முதலீடுன்னு சொல்லலாம். அதை தான் நம்ம முதலீடுன்னு கருதப்படுறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலீட்டுக்கும் அதே போலவே ஒரு காப்பீட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். ஏன்னா இதை பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவை நான் பண்ணேன். இது வந்து ஒரு அவேர்னஸுக்காக தான் நான் வந்து இந்த பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ முதலீடுனா என்ன, காப்பீட்டுனா என்னன்றது நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இப்போது காப்பீட்டில் நான் வந்து பணத்தை போட்டுகிட்டே போகிறேன், லைஃப் இன்சூரன்ஸில் எனக்கு எப்போங்க பணம் திருப்பி கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்விகள் நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உதவும். அவங்களுக்கு க்ளீனாக வந்து இந்த வீடியோ நீங்கள் காமிச்சிக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு இது புரியும் அப்படின்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தாக இருக்குது. அதனால் முதலீடுக்கும் காப்பீட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் வந்து நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களோ கூட வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ மறக்காமல் அப்படியே நம்ம ஒரு யூடியூப் சேனலான dhaadi_dudes நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவில் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவல் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் sandesh. நன்றி, வணக்கம்.